கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 7 அதனுடைய 15வது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தாவீது ஆமை பாடுகிற ஒரு சங்கீர்த்தனத்திலே அவர் சொல்லுகிறார், குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில தானே விழுந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, சத்துரு தேவ ஜனத்திற்கு விரோதமாய் குழியை வெட்டி அதை ஆழமாக்கி அதில் கர்த்தருடைய பிள்ளைகள் விழ வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கும் போது ஆமை தான் வெட்டின குழியில தானே விழுந்து போகிறான் என்பதை தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறான். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஆமான் மொர்தெகாய்க்கு விரோதமாய் அவன் தூக்கு மரத்தை உண்டு பண்ணினதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் எந்த மொர்தெகாவுக்கு விரோதமாய் ஆமான் சதி திட்டங்களை தீட்டி தூக்கு மரத்தை உண்டு பண்ணினானோ, கடைசியில பார்த்தீங்கன்னா அதே தூக்கு மரத்துல ஆமானுடைய தலைதான் விழுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆமைய ஸ்தோத்திரம், மற்ற ஜனங்களுக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று குழியை வெட்டும்போது அந்த தீமையில தீமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மனிதனை விழுந்து போகிறான். ஆகவே நாம் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் பலத்த துருகமாய் கேடகமாய் இருக்கிறார். யார் நமக்கு எதிராய் என்ன குழிகளை வெட்டினாலும் நாம் கலங்கி கலங்கி போக வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். வேடனுடைய கண்ணிக்கு தப்பினதான ஒரு குருவியைப் போல ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து தேவன் நம்மை நடத்துவார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. குழியை வெட்டி அதை ஆழமாக்கி இதிலே இவன் விழுவான் என்று சத்துரு எதிர்பார்க்கும் போது அவன் வெட்டின குழியில் அவனே விழுந்த ஒரு அனுபவத்தை நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோமே. ஆமாண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் அது வாய்க்காதே போகும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்க. தேவைகளை சந்தித்து ஆண்டவர் எங்களை ஆசீர்வாதமாய் நடத்துங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் நிறைவாய் நடத்துங்க. வாகன பிரயாணங்கள் ஆமை ஒவ்வொருவரும் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.